நான் உனக்காக நாள் முழுக்க காத்துட்டு இருக்க முடியாது, எனக்கு வேற வேலை இருக்கு பண்றதுக்கு, நீ எப்போ இங்க இருப்பேன்னு சொல்லு. இதெல்லாம் எப்படி நம்ம english ல சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நான் உனக்காக நாள் முழுக்க காத்துட்டு இருக்க முடியாது. அப்போ நான் காத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னா I cannot wait. உனக்காக, ஃபார் you, நாள் முழுக்க, the whole day. எனக்கு வேற வேலை இருக்கு பண்றதுக்கு, அப்போ I have other work பண்றதுக்கு, டு டூ. நெக்ஸ்ட், நீ எப்போ இங்க இருப்பேன்னு சொல்லு. அப்போ நீ எத்தனை மணிக்கு இருப்பேன்னு சொல்லுன்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ சொல்லு அப்படின்னா டெல் மீ what time நீ இங்க இருப்ப, you will be here. So நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.